இந்த இப்போ சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் வந்துச்சுங்க.
ம்.
விஜய் வந்துட்டு ஆகஸ்ட் 25 நம்ம தலைவரோட பிறந்தநாளில் வந்து மாநாடு போடுறாங்க.
ம்.
அது தொண்டனா ஒரு கேள்வி உங்ககிட்ட, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
நீங்க என்ன பரவாயில்ல வீடியோ போடுறீங்க.
அவங்க அந்த டேட்ல வந்து கேப்டன் பிறந்த நாள் அப்படின்னு அதனாலே மாநாடு வைக்கிறாங்களா, இல்ல பொதுப்படையா அந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்களான்னு தெரியல.
ம்.
அவங்களோட இயக்கம் வேற, நம்மளோட இயக்கம் வேற. கேப்டனுடைய போட்டா போட்டா கேப்டனுடைய ரசிகர்கள் எல்லாரும் வந்துருவாங்கன்னு நினைச்சு பண்றாங்களா என்னன்னு தெரியல.
ம். ம். தெரியலைங்க தான்
அது வந்து யாராலையும் அதை மாற்ற முடியாது. செவுத்துல அடிக்கிற ஆணியை அடிச்சா புடுங்கிடலாம், மரத்துல அடிக்கிற ஆணி அடிச்சா கூட புடுங்கிடலாம். கேப்டன் வந்து எல்லாத்தோட இதயத்துல உங்களெல்லாம் அடிச்சுட்டு போயிருக்காரு.
பாருங்க.
மாறிடுவீங்களா நீங்க?
இந்த உடல்ல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் கேப்டனோட ரசிகன் தான்.
ஆ ஆ.
அவருக்கு தான் என்னோட ஓட்டு.
எந்த நிர்வாகியோ, உண்மையான நிர்வாகிகள், உண்மையான தொண்டர்கள், கேப்டனை ரசிகரா ரசிச்சவங்களும் இருக்காங்க. யாருமே அதை ஏத்துக்க மாட்டாங்க. அந்த இடத்துல கேப்டனோட இடத்தை யாராலையும் பிடிக்க முடியாது, நிரப்பவும் முடியாது. அதுக்கு கேப்டனுடைய வாரிசுகள் மட்டும்தான் அந்த இடத்த நிரப்ப முடியுமே தவிர வேற யாராலையும் நிரப்ப.
ஆமாங்க.
நீங்க கேப்டனுடைய படத்தை போடுறதுனாலயோ, கேப்டன் பத்தி இப்ப புகழ்ந்து பேசுறதுனாலயோ எந்த தொண்டனும் மாற போறதுன்னா அதுல ஒரு ஆள் வச்சு பேசியிருக்காங்க.
ம். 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 ம்.
தேமுதிகவுல முதலமைச்சர் வேட்பாளர் யாரு இருக்காங்க அப்படின்னு பேசுறாங்க.
ம்.
கட்சி ஒன்னும் அரசியலே ஒண்ணு கூட சந்திக்கல. நீ வந்து அடுத்த கட்சியில 25 வருஷம் ஆகுது, நீ வந்து இதை வந்து வேட்பாளர் யாரு இருக்காங்கன்னு கேக்குற அளவுக்கு அது வந்து அவங்க கட்சி மேல அவங்க கட்சி மேல இருக்கக்கூடிய மரியாதைலாம் அவங்களே கெடுத்துக்கிறாங்க.
அதாவது இப்போ அதான்,
ஏன்னா அவரோட இடம் வேற, அவருடைய பாதை வேற.
அது
உங்களுக்கு பொய் சொல்ல தெரியுமா? திருட தெரியுமா? நீங்க யாரு? கேப்டனுடைய தொண்டை, அதனால உங்களுக்கு எதுவுமே தெரியாது.
ஆமாங்க, நேர்மையா இருக்கிறேங்க.
அதுதான் கேப்டன் வளர்த்தி விட்டு போயிருக்காரு.
என் மனசுக்கு சரின்னா சரி, தப்புனா தப்பு.
அதுதான் கேப்டனுடைய வளர்ப்பு.
அதான்
நீங்களும் கேப்டனை நேசிக்கக்கூடிய நீங்களும் சரி, நானும் சரி, உலகத்துல இருக்கக்கூடிய கேப்டன் நேசிக்கிறவங்க எல்லாமே
ஸ்ட்ரைட் ஃபார்வர்டுங்க. உள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேச தெரியாது.
அவள்தான்.
ம்.
இது மாதிரிதான் நடக்கும்.
மனசுல என்ன இருக்குதோ அதை வெளியே பேசிடுவோம்.
கேப்டன் தான் ஃபர்ஸ்ட் உதவின்னு சொல்லி கொடுத்ததே கேப்டன் தான் எல்லாத்துக்கும்.
ஆமா,
இன்னைக்கு அதை வீடியோவை எடுத்து போட்டு பிரபலமாயின்னு போறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு அரசியல் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஏதாச்சும் ஒண்ணு உதவி பண்ணாதான் அரசியல் அப்படின்னு தெரிஞ்சுன்னுக்கிறாங்க.
அது அரசியலுக்காக பண்றாங்க.
அந்த ஏற்படுத்துனது யாரு? கேப்டன் தான்.
அது ஆரம்ப புள்ளி வச்சது நமக்கு கேப்டன் தான்.
கேப்டன் தான்.
ம்.
2004 அவர்லாம் வரும்போது அந்த சீசன்ல, அதுக்கு முன்ன, ஏன்னா நீங்களாம் என்னையோட பெரியவங்க, அதுக்கு முன்ன திமுக அதிமுக இலவச பொருட்களை அறிவிச்சிருக்காங்களா?
ம். அது தெரியுங்க. கேப்டன் வந்து கட்சி ஆரம்பிச்சதுனால இவர் ஆட்சி பிடிச்சிருவாருன்ற ஒரு பயம் தாங்க.
ஏன் அப்படின்னா அவர் எப்பயோ முதலமைச்சர் ஆயிருப்பாரு. அப்பெல்லாம் பார்க்கும்போது இலவச பொருட்கள்லாம் வந்து பயந்துன்னு அறிவிக்கிறாங்க.
ஆமாம்மா, நான் ஆரம்பத்துல இருந்து 2006ல இருந்து தடம் மாறாம இன்னைக்கு வரையும் பயணிக்கிறேங்க.
சரி, இப்ப ஏன் இலவச பொருட்களை அறிவிக்கிறது இல்லை? கேப்டன் என்னைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாத ஆனாரோ அப்ப வந்து இலவச பொருட்களை அறிவிக்கிறது கிடையாது.
ம். ஆமா ஆமா.
ஏன்னா அவர் இருக்கிற வரையும் பயம், ஓட்டு ஃபுல்லா அவருக்கு தான் போதுன்னு சொல்லிட்டுலாம் அவர்லாம் எப்பயும் முதலமைச்சர் ஆயிருப்பாரு.
அவரே சொல்லியிருக்காரு.
ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்களே, நம்ம சம்பாரிச்சு செலவு பண்ணா வந்து இதை கொஞ்சம் தான் பண்ண முடியும். அரசியலுக்கு வந்து அதிகாரத்தை கைப்பற்றி நாம் வந்து எல்லா மக்கள் பண்ண முடியுன்ற ஒரு காரணத்தான் அரசியலுக்கு வந்தார் அவர்.
எல்லா மக்களுக்கும் பண்ண முடியும் அப்பதான். அவரு
ஆனால் அந்த மக்கள் வந்து இந்த இலவசத்துக்கும் அதுக்கு இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க தவிர ஒரு நல்ல மனிதரை ஏற்றுக்கலன்றது தான் என்னோட ஆதங்கம்.
ம்
இனிமேலாவது அந்த தவறை செய்யக்கூடாது. கேப்டன் கட்சி இருக்கு, நீங்கள் வந்து இலவசத்துக்கு ஆசைப்படாம நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு பார்த்து அந்நியார் தலைமையில தேமுதிக வந்து கேப்டன் லட்சியத்தை வென்றெடுக்கிறேன்னு அவங்க வந்து குறிக்கோள் செயல்படுறாங்க.
ம் ம் ம்.
அதை வந்து மக்கள் புரிஞ்சுட்டு மக்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்.
இல்ல, இந்த தமிழ்நாட்டு மக்கள் எப்படி தெரியுங்களா?
ம்
5 வருஷம் 5 வருஷம் என்ன தப்பு பண்ணாலும் ஏத்துப்பாங்க, திட்டுவாங்க, ஆட்சி சரியில்லை அப்படி பொதுவா திட்டுவாங்க.
ம் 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 ம்.
ஆனா தவறே பண்ணியிருந்தாலும் அந்த கடைசி எலெக்ஷன் ஓட்டு போடுறப்ப இலவச பொருட்களை அறிவிக்கிறாங்க பாத்தீங்களா?
அப்போ வந்துடுறாங்க இல்லைங்களா?
அப்ப என்ன பண்ணுவாங்க, மெய் மறந்துடுறாங்க. அப்புறம் அந்த 500 ரூபா தராங்க பாருங்க காசு. இதுக்கெல்லாம் மெய் மறந்து நம்ம ஓட்டு யாருக்கு, யாரு காசு கொடுத்தாங்க அவங்களுக்கு தான்.
கிட்டத்தட்ட ஒரு காமராஜர் பிறகு இவங்க தான் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வராங்க ஆட்சிக்கு.
ம் ம் ம்.
இவர் 5 வருஷம், அவங்க 5 வருஷம். இவங்க வந்து அவங்க மேலே குறை சொல்றது, அவங்க வந்து இவங்க மேலே குறை சொல்றது, இப்படி குறை சொல்லி குறை சொல்லியே வந்து மாற்றி மாற்றி 5 5 வருஷம் ஆண்டு 50 வருஷம் ஆகி போச்சு தமிழ்நாட்டில். ஏதோ ஒரு மாற்றமே இல்லை.
காமராசரோட ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, எம்ஜிஆரோட ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா.
இப்ப எங்க மிஸ்டேக் ஆரம்பிக்குது?
ம்
திமுக அதிமுக உள்ள அவங்க வின் பண்ற காலகட்டத்துலதான் இந்த ஊழல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
ம்.
நல்லா புரிஞ்சு.
இன்னைக்கு பாருங்க
அதுக்கு முன்ன யார் ஊழல் பண்ணது? நம்ம லோன் வாங்கினா நாம கட்டுவோம்னு மக்களுக்கு ஒரு இது. ஆனா நாட்டு மேல கடன்னா நாமளா கட்ட போறோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம்.
பாருங்க, இன்னைக்கு 10 லட்சம் கோடி இருக்குங்க. இப்போ அதே தப்பு தவறு செஞ்சாங்கன்னா மறுபடியும் 5 ஆண்டுல 15 லட்சம் கோடி 20 லட்சம் கோடி கடன் பண்ணிடும்.
கடனை எப்படி அடைக்கிறதுன்னு மக்களுக்கு தெரியாது, எப்படி அடைக்கிறாங்க அப்படின்னு மக்களுக்கு தெரியாது.
ம்.
நீ கேக்குற கேள்வி கரெக்டு. கடனை எப்படி அடைக்கிறாங்கன்னு. நம்ம டெய்லியும் வாங்குறோம்ல பொருட்கள், வண்டியில போறோம், பெட்ரோல் வேணும், அங்க போறோம் தண்ணி கேன் வாங்குவோம், ஏதோ ஒன்று அன்றாட பொருட்கள் வாங்குறல, அதுலதான் நம்ம பணத்தை போட்டு கடனை கட்டுறோம்.
ஆமா ஆமா
அதை வச்சுதான் அவங்க கட்டுறாங்க, அதோட விலையை ஏத்திடுறாங்க.
ஆமா ஆமா. அது புரிய மாட்டேங்குது.
இதுதான் நடக்குது. பெரிய மாற்றம் 2026ல இருக்கும். அந்நியார் வந்து தீவிரமான சுற்றுப்பயணம் பயங்கரமா இருக்கும் இந்த டைம்.
ஓகே.
தொண்டர்கள் எல்லாருமே வந்து பார்க்கலாம், பார்க்காதவங்களும் பார்க்கலாம். நம்ம ஊருக்கு எல்லாமே வர கண்டிப்பா எல்லாத்தையுமே பார்ப்பாங்க அந்நியார்.
எங்க மாதிரி தொண்டர்களை சந்திப்பாங்களா? என்னோட ஆர்வமா இருக்கு. ம் ம்
எல்லாத்தையுமே சந்திக்கக்கூடிய ஒரு தலைவர் தான் அந்நியார்.
ம்.
நீங்க மற்றவங்களாம் பார்த்தோம்னா கார்ல போகும்போது இல்லை நடந்து போகும்போது செல்ஃபி எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னா தள்ளி கேமராவை தூக்கி போறதும் போனை பிடிங்கி வச்சுக்கக்கூடிய தலைவர் அந்நியார் கிடையாது.
ஓகே. ம்.
அந்நியார் வந்து எல்லா மக்களுமே சந்திக்கக்கூடிய ஒரே தலைவர்.
அவங்களோட சுற்றுப்பயணத்தை நாங்களும் ஆர்வமா எதிர்பார்க்குறோம்.
ம்.
அதே மாதிரி பொதுமக்களும் எதிர்பார்க்குறாங்க. அந்நியர் வராங்கன்றது வந்து பொதுமக்களும் வந்து எதிர்பார்க்குறாங்க.
நாடே காத்துக்கிட்டு இருக்கு அந்நியார் பாக்குறது.
ஆமா ஆமாங்க.
கேப்டன் எப்படி பார்த்தாங்களோ அது மாதிரி நாடே அந்நியார் பார்க்கணும். பொதுமக்களோட வரவேற்பு அதிகமா இருக்கும். பெண்களுடைய வரவேற்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ஏன்னா பெண்களுக்கு நிறைய குரல் கொடுக்குறாங்க. இப்ப தமிழ் அரசியல்ல, தமிழ்நாட்டோட அரசியல்ல ஒரு பெண் தலைவி, பெண் ஆளுமை யாருமே கிடையாது அந்நியார் விட்டா.
நீங்கள் தொடர்ந்து செயல்படுங்க. தொண்டரோட ஆதரவு உங்களுக்கு என்றைக்குமே இருக்கும்.
கண்டிப்பா
நம்மளோட கட்சி வளர்கிறதுக்கு உண்டான வேலைகளை சேர்ந்து செய்வோம்.
கண்டிப்பா
எங்களால் எங்கள் ஹெல்ப் எதாவது வேணும்னா கேளுங்க, செய்யலாம்.
கண்டிப்பா எல்லாமே கேட்டுட்டு தான் இருப்போம். நான் சொல்லக்கூடிய கருத்து எல்லாமே தொண்டர்கள் சொல்லக்கூடிய கருத்து தான் நான் பேசுவேன்.
தொண்டர்களை வந்து நம்ம நிர்வாகிகள் வந்து அரவணைச்சு அன்பா செயல்படணுன்றது என்னோட ஒரு கேப்டனுடைய வந்து விசுவாசி, தொண்டன், பக்தன் எப்படின்னு வச்சுக்கலாம், என்னோட ஆசை.
ம்.
என்னங்க அதை வந்து நீங்கள் வலியுறுத்துங்க.
கண்டிப்பா இந்த டைம் எல்லாம் எல்லாத்துக்குமே.
நம்ம வந்து தெரியாது, யார்கிட்ட பார்க்கணும் என்ன பண்ணணும்னு தெரியாது.
ம்.
நம்மளோட கட்சியில் சேர்ந்து செயல்படல, ரசிப்போம், ஓட்டு போடுவோம், அதோட நின்றுட்டோம்.
ம்.
நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆசைப்படுறாங்கன்றதை நீங்கள் தான் வந்து இந்த மீடியா மூலியமாக சொல்லணும்.
கண்டிப்பா சொல்லுவோம். நீங்க என்னென்ன ஆசைப்படுறீங்களோ இவ்வளவு நாள் நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
தொண்டர்கள் நான் எப்பயுமே ஒரு கருத்து நானா சொல்ல மாட்டேன்.
ஒன்றும் இல்லை, பிரிஞ்சு இருக்கிறவங்களை வந்து ஒன்றா சேர்த்து ஒரு டீமாக ஒர்க் பண்ணணும்.
தொண்டர்கள் என்ன சொல்றாங்க, நான் சொல்லும் போது நிர்வாகிகளோ இவங்களோ யாருமே கோச்சிக்கவும் மாட்டாங்க. அப்படியே கோச்சிக்கினாலும் அது என்னன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனா தொண்டர்கள், கீழ்மட்ட நிர்வாகிகள் எல்லாருமே கருத்து வந்து சொல்றது மாதிரி தான் நான் வீடியோவை போடுவேன்.
ம்
எங்களை பாக்குறது இல்லைங்க, எங்களுக்கு என்ன உறுப்பினர் கார்டு வேணும், நிறைய விஷயங்கள் கேட்கறது தான் நான் வீடியோவை போடுவேன்.
ம்.
என்னோட சொந்த கருத்தை நான் போட முடியாது, இல்லை தெரிவிக்க முடியாது.
இல்லை நான் பார்க்குறேங்க, உங்களோட வீட்டு தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். இதே பண்ணுங்க, குறை நிறைகள்லாம் பேசணுங்க.
கண்டிப்பா குறையை நம்ம என்னைக்கு சரி பண்றோமோ அன்னைக்கு வெற்றி தானா அடையும்.
ம். ஓகேங்க, நன்றிங்க. Thank you.
நன்றி.
ஓகே,
ஓகே, சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம். ஓகே.
ஓகே.